இந்த 6 முறை உழுது 7 முறை உழுது அப்படி இப்படி செய்து நீங்க பணத்தை வேஸ்ட் ஆக்காதீங்க. அன்பு சொந்தங்களே, நீங்களே இந்த பாருங்க, பொய் சொல்லியிருந்தா அந்த அப்படியே நீங்க பாருங்க. சென்டுக்கு ஒரு 5-7 குட்டை சாணி அளவுக்கு போட்டு பிரிச்சு போட்டு வெட்டி தான் நிற்கிறது காலி நிலம். இந்த காலி நிலம் அப்புறமா ரொம்ப பழசாகி பூஞ்சானம் பிடிச்ச கம்புகளை எடுக்கக்கூடாது. அப்படிப்பட்ட வேர் இறங்கக்கூடிய கம்பு எடுக்கக்கூடாது. ஏன்னா இதுல இருந்து பாதி, இந்த விதையிலேருந்து பாதி சக்தி வெளியே போயிடும். அந்த கம்பு எடுக்கக்கூடாது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ அவங்க முன்னாடி வந்திருக்கிறது நம்ம ஊர்ல, அதாவது முக்கியமா தமிழ்நாட்டுல மரவள்ளி நடுவதை பற்றி நிறைய பேருக்கு விழிப்புணர்வு இல்லை, நிறைய பேர் தெரியாத தன்மையா ரொம்ப செலவு பண்ணி நடுறாங்க. இது வந்து மரவள்ளி, மரம் பிளஸ் வள்ளி, அதாவது மரம் மாதிரி வளரக்கூடியது, ஆனால் கொஞ்சம் குட்டையா வளரும். நம்ம சும்மா ஒரு குச்சியை வெட்டி போட்டாலே 2 வேறு இறங்கி முளைச்சு நமக்கு கிழங்கு தரக்கூடியதான் மரவள்ளி. இதை போய் என்னென்ன பண்ணி நடுறாங்கன்னு சொல்றது சொல்ல முடியாத அளவுக்கு நான் ஒரு பதிவுல பார்த்தேன். ரொம்ப வருத்தமா இருக்கு. அதனாலதான் விவரமா சொல்லி நான் உங்களுக்கு இந்த பதிவு போடுறேன். இந்த பாருங்க, அந்த பதிவுல அவங்க சொல்லி இருக்கிறது, அதாவது தினகரன் நாளிதழில் வந்த ஒரு செய்தி, விவசாயி மலர்ல வந்த ஒரு செய்தி பார்த்துக்கிறேன். எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. அவங்க 2-3 பேஜ் போட்டிருக்கிறேன், நான் அண்டர்லைன் பண்ணி வச்சிருக்கிறேன். ஆனா குறிப்பா உங்களுக்கு நான் சொல்றேன். அப்புறம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, நிலத்தை 6 முறை உழவு செய்திருக்கிறேன். கேட்டுங்க, நிலத்தை 6 முறை உழவு செய்திருக்கிறேன். முதல் உழவுக்கு முன்பு தக்கை பூண்டு விதைத்து அதே நிலத்தில் மடக்கி உழுதேன். பிறகு 10 நாட்கள் இடைவெளியில் 5 கலப்பை முறையில், அதாவது அந்த கலப்பையில் உழுதால் நன்கு ஆழமாக மண்ணை தோண்டும். அப்படி மண்ணை உதிரியாக்கி பிறகு உயிர் உரங்கள் கொடுக்கும் போது அடுத்தடுத்த உழவை தொடங்கினேன். கடைசியில் நிலத்தை மட்டப்படுத்தும் போது 2 முறை உழுது நன்றாக தண்ணீர் விட்டு பாத்திகளை தயார் செய்து அதன் மீதுதான் குச்சிகளை நடவு செய்தேன். அன்பு சொந்தங்களே, நீங்களே இந்த பாருங்க, பொய் சொல்லியிருந்தா அந்த அப்படியே நீங்க பாருங்க. அன்பு தமிழ்நாடு சொந்தங்களா இருக்கட்டும், இந்தியாவா இருக்கட்டும், உலகில யாரா இருந்தாலும் நான் உலகளவுல சொல்றேன், மரவள்ளிக்காக இந்த எதுவுமே நீங்க பண்ணாதீங்க. இந்த நிற்கக்கூடிய இடம் இந்த எதுவும் போடலை. காரணம், நான் ஒரு 4-5 வருஷமா வாழை நட்டுக்கிட்டு இருந்தேன், சிறு பயிர்கள் நட்டு, அதனால எந்த உரமும் போடல. நீங்க தொடர்ந்து மரவள்ளி நடுறதா இருந்தா ஆண்டுதோறும் ஒரு சென்டுக்கு ஒரு 5-7 குட்டை சாணி அளவுக்கு போட்டு பிரிச்சு போட்டு வெட்டி நடுங்க. ரொம்ப அதுல உரம் கம்மியா இருந்தா, உங்களுக்கு விருப்பம் இருந்தா ரசாயன உரம் போட உங்களுக்கு மனம் இருந்தா முதல்ல கொஞ்சம் போட்டு வெட்டுங்க. இல்லைன்னா மரவள்ளி முளைச்சு வளர்ந்து 2 மாசம் 3 மாசம் கழியும்போ 3 பராமரிப்பு கட்டாயமா அந்த முத பராமரிப்புல கொஞ்சம் ரசாயன உரம் போட்டு கொடுங்க. பாக்டம்பாஸ் போடலாம், டிஏபி போடலாம், மிக்சர் போடலாம், பொட்டாஸ் போடலாம், இப்படிப்பட்ட உரங்கள் போடுங்க. நான் இப்போ உங்களுக்கு நீங்க அங்க பாத்தீங்கல்ல, எந்த ஒரு உழவு முறையும் இல்லை. இதான் நிற்கிறது காலி நிலம். இந்த காலி நிலத்துல மண்வெட்டி வச்சு வெட்டி உங்களுக்கு மரவள்ளி நட்டு காட்டி தர போறேன். கண்டிப்பா இந்த முறையை பின்பற்றுங்க. இந்த 6 முறை உழுது 7 முறை உழுது அப்படி இப்படி செய்து நீங்க பணத்தை வேஸ்ட் ஆக்காதீங்க. உண்மையா கேட்டுங்க. ஓகே அன்பு சொந்தங்களே, நான் மரவள்ளியை வெட்டி நட போறேன். வாங்க பாருங்க. 1.25 அடி அளவுக்கு கண்டிப்பா ஆழமா வெட்டி மண் எடுத்து ஒரு குழி மாதிரி அமைச்சுங்க. நான் காட்டுறேன். பெரிய கட்டைகள் இருந்தா உடைச்சு போடுங்க. ஓகே பாருங்க, ஒரு நாங்க இதை குழின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு எண்ணிக்கை எப்போ வெட்டினாலும் அதை பாருங்க, ஒரு 1 1.25 அடி அளவுக்கு இந்த முன்பகுதி இப்படி ஆழமா வரணும். அப்போதான் இந்த மண் வந்து சரியா புரண்டு வரும். சரியா? மரவள்ளி குழி அமைச்சு பார்த்தீங்க. இதுக்கு நீர் மேலாண்மை பொறுத்த வரைக்கும் நம்ம தரை வயல்வெளியில தரை மட்டத்திலிருந்து அந்த தண்ணி நிற்கக்கூடிய இடத்துல இருந்து 2.5 அடி மேலே வர மாதிரி குழி அமைங்க. சரியா? இப்போ மண் கீழே விழுந்து கிடக்கூடிய மண்ணை எல்லாம் நான் கோரி மேலே போடுதேன். தண்ணீர் கெட்டி நிற்கக்கூடாது, வடிஞ்சு போகக்கூடிய அளவுல ஓடை அமைச்சு விடுங்க. ஓகே வாங்க, மரவள்ளி குச்சி நடுவோம். மரவள்ளி குழி அமைச்சு பார்த்தீங்க. நான் இப்போ மரவள்ளி கம்பு நட போகிறேன். அதாவது பல இடங்களில் குச்சின்னு சொல்லலாம், நாங்கள் மரவள்ளி கம்புன்னு சொல்லுவோம். ஓகே சொந்தங்களை பாருங்க, அதாவது மரவள்ளி கம்பை கட்டி கொண்டு வந்தது கூட இந்த வாழையிலிருந்து எடுக்கக்கூடிய தடை வாழை நாறு, அது மாதிரி மிருதுவான கயிறெடுத்து கட்டி கொண்டு வாங்க.
கம்பு வந்து இதுக்கு மேலே பெருசாக எடுக்கக்கூடாது, இந்த அளவு இருந்தால் நல்லா இருக்கும். ஓகே, நம்ம ஒரு கம்பை தேர்வு பண்ணும்போது இந்த பாருங்க, முதல்ல அந்த நல்லா இருக்கான்னு பார்த்து இந்த கம்பு தரமான கம்பு தான் நல்லா இருக்கான்னு பார்க்குறதுக்காக இப்படி ஒரு கொத்து கொத்தி பாருங்க, அப்போ பால் வரும். அது சிறந்த கம்பு. அப்புறம் பாருங்க, இது வந்து முட்டு. நான் இது முளைப்பு பகுதியை நான் இது முட்டுன்னு சொல்லுவோம். இந்த முட்டு வந்து 2 இன்ச்சுக்கு அதிகமாக, ஒரு முட்டுலேருந்து அடுத்த முட்டு 2 இன்ச்சுக்கு அதிகமாக நீளமாக இருக்கக்கூடாது. சரியா? அடர் முட்டா இருக்கணும், அது நல்லா இருக்கும். இனி அப்புறமா இந்த பாருங்க, இந்த முட்டுகள் வந்து ஒன்றுக்கு ஒன்று உரசி அந்த தோல் போயிருக்கு. இந்த மாதிரி கம்புகளை எடுக்கக்கூடாது. சரியா? அப்படிப்பட்ட வேறு இறங்கக்கூடிய கம்பு எடுக்கக்கூடாது. ஏன்னா இதுலேருந்து பாதி, இந்த விதையிலேருந்து பாதி சக்தி வெளியே போயிடும். அந்த கம்பு எடுக்கக்கூடாது. அப்புறமா ரொம்ப பழசாகி பூஞ்சானம் பிடிச்ச கம்புகளை எடுக்கக்கூடாது. இன்னொன்று, இந்த மாதிரி அடிப்பகுதி வெட்டி வச்சிருக்கு. இது இப்படி நிலத்தோட சேர்ந்து இருந்தா இதுல இருந்து வேர் இறங்கும். நம்ம அடிப்பகுதி 2 நாளைக்கு முன்னாடி வெட்டியிருந்தாலும் கண்டிப்பா அடிப்பகுதியை வெட்டி மாத்திருங்க. அடிப்பகுதி எப்பவும் நல்ல மட்டம் அளவுல இருக்கட்டும். இந்த நான் நடக்கூடிய அளவு வந்து 6 இன்ச்சு, 6 இன்ச்சு இல்லைன்னா 7 இன்ச்சு, இதுக்கு மேலே நீளமாக எடுக்க வேண்டிய தேவையில்லை. பார்த்தீங்களா? வெட்டும்போது அடிப்பகுதி லெவலில் வந்தாச்சுன்னா இந்த மாதிரி லெவல் பண்ணிக்கோங்க. கம்பு வெட்டி வந்த சிதைஞ்ச முட்டு இருக்கு பாருங்க, அந்த முட்டு இருக்கக்கூடிய பகுதியை வெட்டி மாட்டிடுவோம். மாட்டியாச்சு. அதுக்கு மேலே உள்ள கம்பை நமக்கு எடுக்கலாம். இந்த ரொம்ப கொண்டை பகுதியும் எடுக்க வேண்டாம். இப்போ வந்து நான் விதை கம்பு நட போகிறேன். எல்லா பயிருக்கும் எல்லா விதைக்கும் முளைப்பு பகுதி உண்டு. அதே மாதிரி பாருங்க, இந்த ஒவ்வொரு முட்டு, இந்த முட்டு பகுதி தான் முளைப்பு தரக்கூடியது. இந்த முட்டுக்கு மேலே தான் முளைப்பு மாதிரி இருக்கு பாருங்க. ஒவ்வொரு முட்டுலையும் மேல் பகுதி கொஞ்சம் காலிஞ்சளவு உயர்ந்திருக்கும். அதுதான் அந்த முளைப்பு பகுதி. அந்த முளைப்பு பகுதி மேலே வரும்படியாக நடுங்க. தலைகளாக நடவே கூடாது. மரவள்ளி கம்பில் 2.5 இன்ச்சு ஆழம் மண்ணுக்குள்ளே போகிற மாதிரி நடுங்க. இதா நட்டாச்சு. நட்டிக்கிட்டு கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு அழுத்தழுத்தி விடுங்க. அப்போ மண்ணோடு மண்ணாக ஒட்டி நல்லா பலமாக நிற்கும் மரவள்ளி கம்பு. ஓகே அன்பு சொந்தங்களே, நான் ஒரு வார இதழில் பார்த்து எனக்கு ரொம்ப மனக்கவலையாக இருந்து, நம்ம தமிழ்நாட்டில் இப்படி மக்கள் அவேர்னஸ் இல்லாமல் விழிப்புணர்வு இல்லாமல் மரவள்ளி நட்டு இவ்வளவு காசு செலவு பண்ணி இவ்வளவு 5 வாட்டி 6 வாட்டி உழுறாங்களேன்னு வருத்தத்தினால நம்ம மக்களுக்கு விழிப்புணர்வுக்காக இந்த வீடியோ எடுத்தேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் கூடிய மக்கள் எல்லாம் இது மாதிரி ஒரு மரவள்ளி சும்மா ஒரு மரம் ப்ளஸ் வள்ளி அந்த ஒரு குச்சி போட்டாலே தானே சும்மா முளைச்சி வரக்கூடிய இதுக்கு இப்படியெல்லாம் உழுது கஷ்டப்படுறாங்களே, அந்த நிலைமை மாறிடும். அதுக்காக இந்த வீடியோ போட்டேன். ஓகே, மீண்டும் உங்கள்கிட்ட சொல்கிறேன், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அடுத்து மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்க வரைக்கும் அனைவருக்கும் நன்றிகள், வணக்கம், பை பை நண்பர்களே.